ரங்கசாமி அவர்களுக்கும் மரியாதைக்குரிய டாக்டர் நாகேந்திரன் அவர்களுக்கும் இந்த விழாவை மிகவும் சிறப்போடு நடத்தக்கூடிய நம்முடைய மல்லர் வரலாற்று ஆய்வு அறக்கட்டளை உறுப்பினர்களுக்கும் திருப்பதி வெங்கடேசன் அவர்களுக்கும், இங்கே நிறைய நம்ம இன சொந்தங்கள் ஊர்லேருந்து திரளாக வந்திருக்கிறீங்க. உங்களுக்கும் வழக்கறிஞர்கள், டாக்டர்கள், வங்கி ஊழியர்கள், ஆசிரியர்கள், ஊர் பொதுமக்கள், குறிப்பாக ஊர் குடும்பர்கள் நிறையா வந்திருக்காங்க. இந்த சார் அந்த ராஜேந்திரன் அவர், ராஜேந்திரன் நம்ம ஆதிச்சநல்லூர் வாங்க வாங்க வந்திருக்காங்க. உங்களையெல்லாம் நான் வரவேற்கிறேன். உங்களுக்கு ஒரு தகவல், இப்போதான் வந்து நம்ம இடத்துக்கு முதல் முதல்ல ஒரு பட்டிமன்றத்தை ஆரம்பித்து தொடங்குகிறோம். நான் இது வரைக்கும் பேராசிரியராக இருந்து எவ்வளவோ மேடைகளில், கருத்தரங்கங்களில், வகுப்புகளில் பேசியிருக்கேன். ஒரு பட்டிமன்றம்ன்றது என் வாழ்நாளில் இன்றைக்கி தான் முதல் முதல்ல அது நமக்காக நான் இதை ஒத்துக்கொண்டேன். அதுபோல் நம்ம இனத்து பேராசிரியர்களை அழைத்து இதை தொடங்க வேண்டும் என்று நினைத்தோம். இதற்கு மனமுவந்து இங்கே நான்கு பேர், முனைவர் பேராசிரியர் வெள்ளைச்சாமி, முனைவர் மார்சல், முனைவர் ராஜசோதி, முனைவர் ராமலட்சுமி நால்வரும் இசைவு தந்து நாங்கள் எங்களால் முடிந்த அளவு முயற்சி பண்ணுறோம். இந்த பட்டிமன்ற தலைப்புக்கு வர்றேன். இதுக்கு இடையில நான் வந்து திரு ராஜேந்திரன் வாங்க, எங்கே அவரு, அவரை வந்து நான் அந்த இடத்துல பாராட்டணும். எனக்கு ஒரு ஆய்வேடு வந்தது, நான் அதை மதிப்பீடு செய்தேன். அந்த ஆய்வேட்டினுடைய தலைப்பு ஆதி ஆதிச்சநல்லூர் வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருத்தியை நான் அனுப்பிட்டேன் மனோன்மணி சுந்தரனார் பல்கலைக்கழகத்துக்கு. அவருக்கு வாய்மொழி தேர்வு வந்தது. நான் போனேன்.